ஈரோடு சித்தோடு அருகே டேங்கர் லாரியை சுத்தம் செய்யும் பணியின் போது விஷவாயு தாக்கி 2 பேர் உயிரிழந்தனர். ஹைதராபாத்தில் உள்ள ஊனாபாத் என்ற இடத்திலிருந்து திருப்பூரில் உள்ள டையிங் கம்பெனி ஒன்றுக்காக சாய கழிவு நீரை சுத்தப்படுத்த பயன்படுத்தப்படும் அலுமினியம் குளோரைடு என்ற கெமிக்கல் டேங்கர் லாரி ஒன்றில் கொண்டுவரப்பட்டது. அந்த கெமிக்கலை திருப்பூரில் இறங்கிய பிறகு காலி டேங்கர் லாரியை சுத்தம் செய்வதற்காக ஈரோடு பக்கமுள்ள சித்தோடு அருகேயுள்ள வாகன சர்வீஸ் ஸ்டேஷன் ஒன்றிற்கு கொண்டு சென்றனர். அங்கு அந்த சர்வீஸ் ஸ்டேஷனின் பணியாளர்களான யுகானந்தன், சந்திரன் மற்றும் செல்லப்பன் ஆகியோர் லாரியின் டேங்கரை சுத்தம் செய்வதற்காக உள்ளே இறங்கியுள்ளனர். அவர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக விஷவாயு தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் 3 பேரும் டேங்கரின் உள்ளே மயங்கி விழுந்தனர். இதையடுத்து அந்த 3 பேரும் சிகிச்சைக்காக பவானி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு மருத்துவர்கள் பரிசோதித்ததில் யுகானந்தன் மற்றும் சந்திரன் ஆகியோர் உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டுள்ள செல்லப்பன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த இருவரின் உடல்கள் பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக சித்தோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.